வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஒரு சிம்பிளான ஒரு அப்பம் தான். அது என்ன, எப்படி, என்ன மாவு வச்சு எப்படி ரெடி பண்ணுங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்ப்போம். இதுக்கு என்ன தேவைன்னா, இது கோதுமை மாவு. அப்புறம் இது இன்னைக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய், அது கூட ஒரு 2-3 ஏலக்காய், அதுக்கப்புறம் பழம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த நாட்டு சர்க்கரையை வந்து காய்ச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா அதில் மண் கல் ஏதாவது இருந்துன்னா கஷ்டம். அதனால் இப்போ வந்து அதாவது ஒரு கப்பு மாவுக்கு நான் வந்து அரை கப்பு சீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்து நீங்கள் எடுத்துடலாம். சுகர் ஒன்று வந்து நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டாக சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். மெல்ட் ஆகட்டு. மெல்ட் ஆனோன்னு அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். இது எதுக்குன்னா இது கூட மண் கல் ஏதாவது இருக்கான்னு தெரியணும்ல, அதுக்காக மட்டும்தான் மெல்ட் ஆக்குது. இது ரொம்ப ஈஸியான ஒரு இது அப்பம். பச்சரிசிலையும் செய்யலாம். ஆனால் நான் இன்னைக்கு கோதுமை மாவில் தான் செய்ய. நல்லா கரைஞ்சாச்சு. நான் இதை ஆஃப் பண்ணியிருக்கேன். இனி அடுத்தால ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். லைட்டாக ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பழம் வந்து நமக்கு சாஃப்ட்னஸ் எவ்வளோ வேணுமோ அது தகுந்து போட்டுடலாம். இப்போ நான் ஒரு கப்பு மாவு எடுத்து, இது வந்து இது எங்கள் ஊரில் மட்டியா ரசகதலி பழம், இது கதலி பழம், சின்ன பழம் தான். ஆனால் இந்த ரெசிபிக்கு வந்து பழம் ஒன்று நல்லா பழுத்திருக்கணும். நல்லா பழுத்திருந்தால் அதுக்கு டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். நான் ஒரு கப்பு மாவு எடுத்ததுனால ஒரு இது இந்த பழத்தில் ஒரு 6 பழம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுதான் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நம்ம சோடாப்பு எதுவுமே போடாண்டா, இதுதான் சாஃப்ட்னஸே கொடுக்கும். நல்லா பழுத்திருக்கணும். பழுத்த நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். எந்த பழம்னாலும் சேர்க்கலாம். இந்த பழம் தான் இதில் சேர்க்கணுங்கிறது இதெல்லாம் இல்லை. எந்த பழம்னாலும் நீங்கள் சேர்த்துக்கிடலாம். அதேமாதிரி ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற விட தோசை மாவு பதத்தில் எடுத்துக்கிடணும் அரைச்சி.
மாவு, பழம், ஏலக்காய், வேறு ஒன்றும் நான் சேர்க்கலை. நான் மிக்சியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவேன். அரைச்சி எடுக்கணும். நம்ம வந்து தண்ணி ஒன்றுமே சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து இப்படி எடுத்து குழி பணியாரத்து கல்லையும் வச்சு சுடலாம், சாதாரணமாகவும் சுடலாம். ஏன்னா அதுக்கு தகுந்து நீங்கள் என்ன செய்யணும்னா சர்க்கரை கரைக்கும் போது தண்ணி கூட சேர்த்துக்கிடுங்க. தனிப்பட்ட முறையில் தண்ணி சேர்க்காண்டாம். நான் இப்போ அரை கப்பு சர்க்கரை எடுத்ததுனால, நாட்டு சர்க்கரை எடுத்ததுனால அரை கப்பு தண்ணி சேர்த்தேன். நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். இது கூட நான் இருக்கலாம், இதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நான் இதையே நான் ரெண்டு பேட்டர்னில் உங்களுக்கு ரெடி பண்ணி காணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இப்படி இருக்கட்டு, குழிப்பணியார கல். இது இன்னொரு மெத்தடு வந்து சாதா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது. சரி, கொஞ்சம் ரெண்டுமே காயட்டு, காஞ்ச அப்புறம் நான் எப்படி ரெடி பண்ணுங்கிறத பார்ப்போம். இந்த குழிப்பணியார கல்ல தொலியெல்லாம் நல்லா கருத்த பழமாக இருந்தால் பிள்ளைங்க சாப்பிடாது. அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். அந்த மாவை பழத்தை வந்து போட்டுட்டு கையை வச்சும் போடலாம் நம்ம. போட்டுட்டு எல்லா கல்லையும் போட்டுட்டு சிம்மில் வச்சிடணும். இது மீடியம் டு ஹையில் நான் வச்சுருக்கேன். இங்கே அது எண்ணெய் ரெடி ஆயிட்டு இதுலேயும் அதே மெத்தடில் தான் உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் போடலாம், ஸ்பூன் வச்சுனாலும் எடுத்து போடலாம். ஆனால் இப்படி செய்யும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம இது எடுத்தோம்னா இதையும் சிம்மில் வச்சுருவோம். இதையும் சிம்மில் வச்சாச்சுன்னா இந்த டைம் இருக்குல்ல, இதை வந்து இப்படி இது வந்து நல்லா ப்ரௌன் கலரில் தான் வரணும். இப்படி மாற்றி போட்டுட வேண்டியதான். சிலவங்க வந்து கொஞ்சம் கூட லிக்யூடாக எடுத்து ஸ்பூன் வச்சு கோரி ஊற்றுவாங்க. அது சில டைம் வந்து சூடு ஆறினோன்னா ஹார்ட் ஆயிரும். இது நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால தான் இந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கே தவிர, இல்லைன்னா அது வந்து ப்ரௌன் கலரில் தான் வரும், ரொம்ப டார்க்காக வராது. ஆனால் இந்த பழ அப்பம் ஒன்றும் டார்க்காக வந்தால் தான் டேஸ்ட்டு. இந்த இதாகட்டு, இது வேகட்டு. ஏன்னா ஒரே ரெசிபி தான், ஆனால் வந்து ரெண்டு மெத்தடில் சுடும்போது ரெண்டு கலர்ஸில் வரும். அதுதான் இதில் உள்ள வித்தியாசம். இந்த சேஞ்சஸை நீங்களே பார்க்கலாம். வந்து நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணி விடணும். இந்த ப்ரௌன் கலரில் ஃபுல்லாகவே ப்ரௌன் கலரில் தான் வரணும். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகணும், அப்போ தான் உள்ள உள்ள மாவெல்லாம் வெந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு, ஈஸியான அப்பமும் கூட. இப்படிதான் இருக்கும். நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டோம், நம்ம ஒன்று போல் வேக வச்சுட்டோம்னா அது வந்து அழகாக சூப்பராக வரும். கொஞ்சம் கூட வேகட்டு.
இது ரெடி ஆயிட்டு. இது அதே மாதிரி தான் பாருங்க. இப்படி நெய்யிலையும் சுட்டு கொடுக்கலாம், இந்த சாதாரணமாக எண்ணெயில் போட்டும் எடுக்கலாம். ரெண்டுமே ஆஃப் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே லாஸ்டில் ஏலக்காய் பொடி இருந்தால் ஏலக்காய் பொடி போடலாம், இல்லைன்னு உண்டுமானா லைட்டாக போட்டுட்டு கொஞ்சமாக நெய்யும் ஆட் பண்ணி, இது நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கனால தான் இந்த கலரில் வருது. இல்லைன்னா வெள்ளை சர்க்கரையெல்லாம் சேர்த்தா இந்த கலரில் வராது. பார்த்தா நல்லா கருப்பாக இருக்கும், ஆனால் கறி இருக்காது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக என் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தால வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் என்னுடைய தீபத்திருநாள் வாழ்த்துக்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.